உங்களின் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம் என்னும் பாடல் வரிகளில் உன்னை அறிந்தால் என்பதன் பொருள் இங்கு எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களை அறிந்தவர்கள் யார் என்று பார்ப்போம். வாருங்கள், பதிவிற்கு செல்வோம். ஒரு சமயம் புதிதாக பழகிய இரு நண்பர்கள் வாகனத்தில் பயணம் சென்று கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவர், என்னை பற்றி உன் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு மற்றொருவர், நீங்களே சொல்லுங்களே என்று சொன்னார். உடனே, என் தந்தை ஆதிகேசவன் மிகவும் பிரபலமான எழுத்தாளர், என் தாய் காமாட்சி சிறந்த பாடகி, என் ஊர் லால்குடி, அங்கு எனக்கு சொந்த வீடுகள், தோப்புகள் மற்றும் இரு கார்கள் உள்ளன என்று சொல்லிக்கொண்டே வந்தார். எங்களை பற்றி எங்கள் ஊரில் யாரை கேட்டாலும் தெரியும் என்று கூறி தன்னை பற்றி மிக ஆர்வமாக பேசிக்கொண்டே வந்தார். அப்போது திடீரென்று எதிர்பார்க்காத விதமாக அவர்கள் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானது. அப்போது தன்னை பெருமையாக பேசியவர் அவரின் கை கால்களில் காயம் ஏற்பட்டு இரத்தம் கசிந்தது. மற்றொருவரோ அருகில் இருக்கும் மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தார். நர்ஸ் ஒருவர் அவரிடம் வந்து, உங்கள் பெயர், வயது, என்ன குரூப் ரத்தம் சேர்த்தவர், உங்கள் சர்க்கரை நோய் சர்க்கரை நோய் உள்ளதா, உங்களுக்கு பிபி உள்ளதா, எதற்காகவும் இதற்கு முன் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டீர்களா என்று கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார். அப்போது அந்த நபர் இதில் இரு கேள்விகளுக்கு மட்டுமே பதிலளித்து அமைதியானார். மற்றொருவர் அவர் அருகில் வந்து, உங்களை பற்றி தெரியும் என்று சொன்னீர்கள், கேட்ட எந்த கேள்விகளுக்குமே தெரியாது என்று கூறினீர்கள். முதலில் உங்களை அறிந்து கொள்ளுங்கள், பின் உங்கள் அடையாளத்தை அறியலாம். உங்களை பற்றி அறியாததால் பல பரிசோதனைகளுக்கு பிறகே சிகிச்சை தொடங்க முடியும் என்று மருத்துவர் கூறிவிட்டார். ஆம் நண்பர்களே, நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நம்மை நாமே தெரிவதற்கு இரு வரி இரு வரிகள். முதலாவது உடல் சம்பந்தப்பட்டது. உதாரணமாக உங்கள் சராசரி உயரம், எடை, இரத்த வகை போன்றவை. அடுத்தது செயல்திறன், அறிவு சம்பந்தப்பட்டது. அதாவது உங்களால் எதை செய்ய முடியும், உங்களால் எதை படிக்க முடியும், எத்துறையில் நீங்கள் சிறந்தவர் என்பதை அறியும் திறன். இதையே நீங்கள் உங்களை அறியும் சிறந்த வழி. உன்னை அறிந்தால் இவ்வுலகில் சிறந்து வாழலாம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. வணக்கம், நான் உங்கள் Thoorigai.